புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
ரேடியோ வெரிதாஸ் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் புனிதர்களான காஸ்மோஸ் மற்றும் தமியான் இவர்களின் பெருவிழாவை கொண்டாட திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும் போது நோயுற்றவர் குணமடைவர் என்பது இறைவார்த்தை. இதன் அடிப்படையில் காஸ்மோஸ் மற்றும் தமியான் இவர்கள் இருவரும் இரட்டை சகோதரர்கள் ஆவர். இவர்கள் மூன்றாம் நூற்றாண்டில் அரேபியாவில் உள்ள சிசிலியா என்ற இடத்தில் பிறந்தவர்கள். தற்போது இந்த பகுதி துருக்கி நாட்டில் இருக்கிறது. இவர்கள் இருவரும் கைத்தேர்ந்த மருத்துவர்களாக இருந்தார்கள். துறைமுக நகரான ஐக்கியஸ் என்ற இடத்தில் மருத்துவ பணியாற்றி வந்தார்கள். மிகுந்த அர்ப்பணிப்புடன் இறைவனின் குணப்படுத்தும் பணியை செய்தார்கள். நோயாளிகளின் வீடுகளை தேடிச் சென்று அவர்களுக்கு மருத்துவ உதவியோடு இறைவனின் அன்பையும் கொடுத்தார்கள். தங்களை நாடி வந்த அனைவருக்கும் நற்சுகமும் மன ஆறுதலும் அளித்தார்கள். எல்லோரின் அன்புக்குரியவர்களாக இவர்கள் இருவருமே தங்கள் மருத்துவ சேவையை செய்து வந்தார்கள். தங்கள் மருத்துவ சேவைக்கென இவர்கள் எந்த ஒரு பணமும் எவரிடமிருந்தும் பெற்றுக்கொள்ளவில்லை. அனைத்தையும் அன்பு நிறைந்த உள்ளத்துடன் செய்தார்கள். இதனால் மக்களிடையே இவர்களது பெயர் பரவியது. வாருங்கள், இறைவனை புகழ்ந்து பாடி ஒரு பாடலுக்குள் செல்வோம்.
அன்பே இறை அன்பே, உலகில் சிறந்தது. அன்பே அன்பே உயர்ந்தது இறை அன்பே உலகில் சிறந்தது. அன்பே அன்பே உயர்ந்தது இறை அன்பே உலகில் சிறந்தது. அன்பிற்காய் மனுவான அன்பிற்காய் தன்னை தந்த அவர் அன்பே உலகில் சிறந்தது. அவர் அன்பே உலகில் சிறந்தது. அன்பே அன்பே உயர்ந்தது இறை அன்பே உலகில் சிறந்தது. அன்பே அன்பே உயர்ந்தது இறை அன்பே உலகில் சிறந்தது. இறையன்பில் வேரூன்றி நான் பிறரன்பில் செழித்தோங்கி அவர் அன்பின் ஆற்றலிலே நான் அவனிலே காலூன்றி. இறையன்பில் வேரூன்றி நான் பிறரன்பில் செழித்தோங்கி அவர் அன்பின் ஆற்றலிலே நான் அவனிலே காலூன்றி. அன்பு பணியாற்றுவேன் அவர் அன்பில் பணியாற்றுவேன். அன்பு பணியாற்றுவேன் அவர் அன்பில் பணியாற்றுவேன். அவர் அன்பே அன்பே உயர்ந்தது இறை அன்பே உலகில் சிறந்தது. அன்பே அன்பே உயர்ந்தது இறை அன்பே உலகில் சிறந்தது. அன்பிற்காய் மனுவான அன்பிற்காய் தன்னை தந்த அவர் அன்பே உலகில் சிறந்தது. அவர் அன்பே உலகில் சிறந்தது.
மதவெறியை வேரறுத்து தினம் மனித இனம் தன்னை நினைத்து கல்வாரி சரித்திரத்தை நான் காலமெல்லாம் காத்திடவே. மதவெறியை வேரறுத்து தினம் மனித இனம் தன்னை நினைத்து கல்வாரி சரித்திரத்தை நான் காலமெல்லாம் காத்திடவே. அன்பு பணியாற்றுவே, அவர் அன்பில் பணியாற்றுவே. அன்பு பணியாற்றுவேன், அவர் அன்பில் பணியாற்றுவேன். அவர் அன்பே அன்பே உயர்ந்தது, இறை அன்பே உலகில் சிறந்தது. அன்பே அன்பே உயர்ந்தது, இறை அன்பே உலகில் சிறந்தது. அன்பிற்காய் மனுவான அன்பிற்காய் தன்னை தந்த அவர் அன்பே உலகில் சிறந்தது. அவர் அன்பே உலகில் சிறந்தது. அவர் அன்பே உலகில் சிறந்தது. அவர் அன்பே உலகில் சிறந்தது.
மக்கள் இவர்களது சேவை மற்றும் அன்பில் இறைவனை கண்டு கொண்டு திருமுழுக்கு பெற்று எண்ணற்றோர் கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். இந்த காலகட்டத்தில் டயோக்ளிட்டோஸின் பேரரசராக இருந்தான். பத்தொன்பது ஆண்டுகள் இவனால் கிறிஸ்தவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இருந்தது. முந்தைய மறைக்கலகங்களின் போது நாடு கடத்தப்பட்ட ஆயர்கள், குருக்கள் தங்கள் மறைமாவட்டத்திற்கு வர ஆரம்பித்தார்கள். ஆலயங்களை புதுப்பித்து மக்களை இறை வழிபாட்டில் நடத்திச் சென்றனர். திடீரென்று டயோக்ளீட்டஸின் மனதில் வஞ்சகம் முளைத்தெழுந்தது. கிறிஸ்தவ தேவாலயங்களை இடிக்க உத்தரவிட்டான். அந்த நேரம் நிக்கோமீத்தியா அரண்மனை தீக்கிரையானது.
இதை செய்தது கிறிஸ்தவர்கள்தான் என்ற புரளி கிளம்பியது. அதனை நம்பிய பேரரசன் கிறிஸ்தவர்களை கொன்றொழிக்க ஆணை பிறப்பித்தான். பேரரசரின் கட்டளையை நிறைவேற்ற வெறி கொண்டு அலைந்தவர்கள் கண்களில் காஸ்மோஸ் மற்றும் தமியான் இருவரும் சிக்கினார்கள். அவர்கள் காஸ்மோஸ் மற்றும் தமியான் இருவரையும் கைது செய்து ஆளுநன் முன் நிறுத்தினார்கள். ஆளுநன் அவர்களை விசாரித்து கிறிஸ்துவை மறுதலிக்குமாறு கேட்டுக்கொண்டான். இவர்கள் இருவரும் அதை மறுத்தார்கள். ஆளுநன் தங்கள் தெய்வங்களுக்கு தூபம் காட்டுமாறு அவர்களை கேட்டுக்கொண்டான். அதனையும் புறக்கணித்தார்கள். கோபவெறி கொண்ட ஆளுநன் இருவரையும் மரண தண்டனைக்கு தீர்ப்பு அளித்தான். தண்ணீரில் அமிழ்த்தியும் நெருப்பிலிட்டும் காற்று புகமுடியாத இடத்தில் அடைத்து வைத்தும் சிலுவையில் அறைந்தும் பல சித்திரவதைகளை இவர்கள் இருவருக்கும் வழங்கப்பட்டது. அவை அனைத்திலும் அவர்கள் உயிர் பிரியாததால் கடைசியாக தலை வெட்டி முன்னூற்றி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் அன்று இருவரும் மறைசாட்சியாக உயிர் துறந்தனர். இந்த திருவிழா நமக்கு கூறும் கூற்று என்ன என்று பார்த்தோமேயானால், நாம் எதை செய்தாலும் இறைவன் மீது அன்பு கொண்டு செய்தால் இறைவன் நம்மோடு இருப்பார் என்பதை இந்த இரு புனிதர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். சிறப்பாக இன்றைய தினத்திலே நமக்கு மருத்துவ உதவி செய்து வரும் அனைத்து மருத்துவர்களை நினைத்து பார்த்து இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இவர்கள் மேலும் உடல் உள்ளம் நலம் பெற்று பல மக்களுக்கு நோயினின்று நற்சுகம் தந்திட இறைவன் இவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்திட அனைவரும் ஜெபிப்போம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்ப காண பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ். ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.